அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நம்முடைய முஅல்லமா வகுப்பில் மசாயில் பற்றின பாடம் தான் பார்க்க போகிறோம். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இதில் நம்ம ஏற்கனவே 7 பாடங்கள் முடிச்சிட்டோம். இப்போது 8வது பாடம் தான் படிக்க போகிறோம். தொழுகையின் முறை. தொழுகை சம்மந்தப்பட்ட பாடங்கள் தான் படிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒழு சம்மந்தப்பட்ட பாடமும் குளிப்பு சம்மந்தப்பட்ட பாடமும் பார்த்துட்டோம். இப்போது நம்ம தொழுகையின் முறை பற்றிய பாடம் தான் படிக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல தொழுகைக்காக வேண்டி உழுவுடன் கிபிலாவை முன்னோக்கி நின்றிடவும். மேலும் எந்த நேர தொழுகையை தொழ வேண்டுமோ அந்த தொழுகையை நிய்யத்து செய்யவும். உதாரணமாக ஃபஜ்ருடைய தொழுகை, லுஹருடைய தொழுகை. இந்த நிய்யத்தை நாவினால் கூறுவது சிறந்தது. ஆரம்பமாக என்ன பண்ணணும்? ஒழு செய்யணும். ஒழு செஞ்சுட்டு கிபிலாவை முன்னோக்கி நம்ம நிற்கணும். நின்று முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம நிய்யத்தை தான் வைக்கணும். இந்த நிய்யத்தை நம்ம நாவினாலும் கூறுவது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. நிய்யத்தை செஞ்சதுக்கு பின்னாடி இரண்டு கைகளையும் ஷாலை விட்டு வெளியே எடுக்காமல் தோள் புஜம் வரை உயர்த்தி தக்பீர் தஹ்ரீமா, அதாவது அல்லாஹு அக்பர் என்று கூறி இரு கைகளையும் நெஞ்சுக்கு மேல் கட்டிக்கொள்ளவும். அதாவது வலது உள்ளங்கையை இடது புறங்கையின் மீது வைக்க வேண்டும். ஆண்கள் தான் தக்பீர் கட்டும்போது காதுக்கு நேராக கையை உயர்த்துவாங்க. ஆனால் பெண்களாகிய நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம தோள் புஜத்திற்கு நேராக தான் நம்ம கையை இருக்கணும். அதுக்கு மேலே நீட்டவும் கூடாது, அதுக்கு கீழே குறைக்கவும் கூடாது. இப்போ தக்பீர் கட்டி முடிச்சதுக்கு பின்னாடி சனா ஓதணும். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. இந்த மாதிரி நம்ம சனா ஓதணும். சனா ஓதும் போதும் மற்றபடி தஸ்பீஹ் செய்யும் போதும் தொழுகையில் ஏதாவது துஆ ஓதும் போதும் அரபி வார்த்தைகளை நம்ம ஒழுங்காக உச்சரிக்கணும். ஏன்னா அரபி வார்த்தைகள் மாறுனுச்சு அப்படின்னா அர்த்தமே மாறி போயிடும். அதுக்கு பின்னாடி சனா ஓதுக்கு பின்னாடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிட்டு அதுக்கப்புறமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த ரெண்டையுமே ஓதிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபாத்திஹா சூரா ஓதணும். அல்ஹம்து சூரா இருக்குல்ல, அந்த சூறாவை ஓதி முடிக்கணும். ஃபாத்திஹா சூறாவை முடிஞ்சதுக்கு பின்னாடி மெல்லிய குரலில் ஆமீன் அப்படின்னு சொல்லணும். அதற்கு பிறகு அவுது ஓதாமல் பிஸ்மில்லா மட்டும் ஓதி குர்ஆனில் நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சூறா ஓதணும். உதாரணமாக இன்னா அவுத்தைனா கல் கௌசர் ஃபஸ்வல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக்க ஹுவல் அபுத்தர். இது 3 ஆயத்து இருக்கு இல்லையா, இந்த குறைஞ்சபட்சம் 3 ஆயத்து ஓதணும். அதிகபட்சமாக நம்ம எவ்வளோ வேணாலும் ஓதிக்கலாம். அதுக்கு பின்னாடி அல்லாஹ் அக்பர் என கூறிக்கிட்டே ருக்குவிற்கு செல்லணும். அந்த ருக்குவில் சுபஹான ரப்பியல் அலீம் என குறைஞ்சபட்சம் 3 முறை இந்த தஸ்பீகை ஓதணும்.
ஓதி முடிச்சிட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று கூறி நிதானமாக நிமிர்ந்து நேராக நிற்கணும். அதுக்கு பின்னாடி ரொப்பனா லக்கல் ஹம்து அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர் என கூறிக்கிட்டே சஜிதாவிற்கு செல்லணும். மேலும் சஜிதாவின் தஸ்பீஹான சுபஹான ரப்பியல் அலா என்பதை குறைஞ்சபட்சம் 3 முறையாவது ஓதணும். அதிகபட்சமாக 5 முறையோ 7 முறையோ ஓதிக்கலாம். அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர் என கூறிக்கிட்டே எழுந்து நிதானமாக உட்காரணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ரெண்டாவது சஜிதாவுக்கு செல்லணும். இந்த ரெண்டாவது சஜிதாவிலையும் சுபஹான ரப்பியல் அலாங்கிறத குறைஞ்சபட்சம் 3 முறை ஓதணும். இதோட முதல் ரக்காத் முடிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லா. அதுக்கு பின்னாடி மறுபடியும் அல்லாஹ் அக்பர் என கூறிக்கிட்டே ரெண்டாவது ரக்காத்திற்காக எழுந்து நிற்கணும். இப்போவும் அவுது ஓதக்கூடாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மட்டும் ஓதிட்டு ஏதாவது அல்ஹம் சூரா ஓதிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சூரா ஓதணும். அதுக்கப்புறம் மறுபடியும் எப்போதும் போல் ஒரு சஜிதாலாம் செஞ்சு இப்போ கடைசியாக அதாவது கடைசி இருப்பில் உட்காரணும். அந்த கடைசி இருப்பில் உட்காந்துட்டு அத்தஹியாத்து ஓதணும். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிற அத்தஹியாத்தை ஓதணும். அந்த அத்தஹியாத்தை ஓதிக்கிட்டு இருக்கும்போது அஷ்ஹதுங்கிற வார்த்தையை வரும்போது நம்மளுடைய நடுவிரலையும் பெருவிரலையும் வளையம் மாதிரி அமைத்து லா இலாஹ என்ற வார்த்தையை கூறும்போது ஆள்காட்டி விரலை உயர்த்தணும். இல்லல்லான்னு சொல்லும்போது அந்த உயர்த்திய விரலை தாழ்த்திடவும். இந்த உயர்த்தின கையை தான் தாழ்த்தணுமே தவிர அந்த வளையமிட்ட 2 விரலையும் நம்ம தொழுகை முடிகிற வரைக்கும் அப்படியே தான் வச்சுருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறமா சலவாத் ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்தை ஓதிட்டு அதுக்கு பின்னாடி இஸ்திக்ஃபார் துஆ ஓதணும். அல்லாஹும்ம குஃபில்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதிய வலி ஜமீயில் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத்தி இன்னக முஜீபு தஅவாத்தி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற துஆவை ஓதிட்டு அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி லுன்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இந்த துஆ ஓதணும். இந்த துஆவெல்லாம் ஓதி முடித்ததுக்கு பின்னாடி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என சொல்லிக்கிட்டே முதல்ல வலது பக்கமும் அதுக்கப்புறமா இடது பக்கமும் சலாம் சொல்லணும். இதுதான் 2 ரக்காத் உள்ள தொழுகையாகும்.
இதுவே 3 அல்லது 4 ரக்காத்துடைய தொழுகையானா இந்த இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத் மட்டும் ஓதிட்டு மூணாவது ரக்காத்துக்காக எழுந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கூறணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசி 2 ரக்காத்துகளையும் நம்ம பூர்த்தியாக்கிட்டு நான்காவது ரக்காத், அதாவது கடைசி இருப்பில் அமர்ந்தணும். இதுவே ஃபர்லு தொழுகையாக இருந்தால் மூன்றாவது ரக்காத்துலேயும் நான்காவது ரக்காத்துலேயும் ஃபாத்திஹா சூரா மட்டும்தான் ஓதணும், மற்ற எந்த ஒரு சூறாவும் ஓதக்கூடாது. இன்னும் இந்த இரண்டாவது இருப்பில் அத்தஹியாத் மட்டும்தான் ஓதணும். இப்போ நான்காவது இருப்பில் தான் அத்தஹியாத்து, சலவாத்து, இஸ்திக்ஃபார், துஆ இதெல்லாம் ஓதுனதுக்கப்புறம் சலாம் சொல்லி தொழுகையை நிறைவு செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் தொழுகையை நிறைவேற்றும் முறைகளாக இருக்குது. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுறான், வமா ஹலக்குத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் சரி ஜின்களையும் சரி என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைக்கப்பட்டுள்ளேன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்போது நம்மளை அல்லாஹு தாலா அவனை வணங்குறதுக்காக மட்டும்தான் படைச்சிருக்கான். இந்த உலகத்தில் வேறு எதுக்காகவுமே நம்மளை படைக்கலை. அப்போது நம்ம அல்லாஹு தாலாவை முழுமையாக வணங்கணும். அதற்கு நம்ம 5 நேர தொழுகையிலையுமே முறையோடு பூர்த்தி செய்யணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு நேர தொழுகையை விட்டால் கூட அவன் காஃபிர்னு சொல்கிறாங்க. ஒரு நேர தொழுகையை பிற்படுத்தி கலா செஞ்சு அதை எவ்வளோவோ அந்த நேரத்தில் எவ்வளோ கோடி சம்பாதிச்சு அந்த சம்பாதிச்சதெல்லாம் தர்மமாக கொடுத்தாலும் அவன் தொழுகையை விட்டதுனால குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்திற்காகவே நம்ம வாழணும். நம்ம முழுமையாக அல்லாஹ்வை தொழுகணும். அப்போ தான் நம்ம இம்மை வாழ்க்கையிலையும் வெற்றி பெறலாம், நாளை மறுமை வாழ்க்கையிலையும் வெற்றி பெறலாம். இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகைகளையும் தவறாமல் தொழுகின்ற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தால் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.